Batticaloa Kaluwanchikudy பிரதேசத்தில் உள்ள பாலர் பாடசாலைக்கு சென்று அரசாங்கத்தில் ஈடுபட்டு ஆசிரியரை தாக்க முற்பட்ட குற்றச்சாட்டில் தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி பிரதேசத்தில் உள்ள பாலர் பாடசாலை கட்டிடத்தை மாற்ற வேண்டும் என கோரி அரசாங்கத்தில் ஈடுபட்டு பாலர் பாடசாலை ஆசிரியையை தாக்க முயற்சித்தார் என்ற குற்றச்சாட்டில் தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளர் அலெக்ஸ் என்பவரை கைது செய்த களுவாஞ்சிக்குடி போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போது அவரை நீதவான் பிணையில் செல்ல அனுமதி அளித்துள்ளார். குருநாகல் மாவட்டத்திலிருந்து வருகை தந்த தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளரான அலெக்ஸ் என்பவர் பட்டிருப்பு தொகுதியின் களுவாஞ்சிக்குடியில் உள்ள பிரதேச சபை, பிரதேச செயலகம், வைத்தியசாலை, அரசு நிறுவனங்கள் மற்றும் நிர்வாகங்களில் தன்னிச்சையாக தலையிட்டு குழப்பங்களை உருவாக்கி வருவதுடன் அங்குள்ள மக்களுடன் மதுபோதையில் அரசாங்கத்திலும் ஈடுபட்டு வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
இப்ப நீங்க நினைக்கிறீங்க அவங்க எனக்கு சொன்னாங்கன்னு சொல்லி, அவங்களுக்கு தெரியும் தெரியும்.
அவங்க சொன்ன இப்ப சரி, இப்ப வினோட கதை என்னதுக்கு இதுல வந்த?
இல்ல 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 இல்லை, எனக்கு இங்க நடக்கிற விஷயம் எனக்கு தெரியும் தான்.
இப்ப நாம வினோட்ட சொல்லக்கூடாண்டா என்ன கதை இது?
எனக்கு சரி, நீங்க இப்ப என்னோட மோதி நீங்க என்ன செய்ய போறீங்க?
இப்ப நான் மோதல்ல, இப்ப நான் என்ன சொன்னேன்?
நீங்க கதைக்கிற கதையே அதுதானே.
நான் இந்த உங்களுக்கு இப்ப போட்டோ
நீங்க கதைக்கிற, நீங்க இப்ப போயிட்டு கோர்ட்ல வழக்கு போடுங்க எனக்கு விரோதமா, சரியா?
ஏன் உங்களுக்கு நான் வழக்கு போறேன், கொஞ்சம் போறீங்களா?
சரி, நீங்க கதைக்கிற கதையே அப்படித்தானே. நீங்க ஒரு டீச்சர் மாதிரி இல்லையே நீங்க, சரியா?
அப்ப ஆறு மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு.
நீங்க யாருன்னு சொல்லி நான் பார்த்து கொள்றேன்னு, சரியா?
இங்க கொஞ்சம் இப்ப நில்லுங்களேன், உங்களுக்கு இப்ப நான் சொல்றதை கேளுங்க.
இல்ல இல்ல, உங்களோட கதை எனக்கு தேவையில்லை.
இப்ப நான் உங்களுக்கு போட்டோ வந்து
இல்ல இல்ல வேணாம், எனக்கு தேவைப்படா. நீங்க போட்டோ காட்டி வேலை இல்லை, 4 பிள்ளைகள் தானே இதுல இருக்காங்க.
4 பிள்ளை மழை அண்ணா, அண்ணா இப்ப மழை
கொஞ்சம் கொஞ்சம் இப்ப நான் கோல் அடிக்கிறேன் மேலிடத்துக்கு. இல்ல இல்ல, மழையாவது மண்ணாங்கட்டியாவது எனக்கு பிள்ளை மழைன்ற படிக்கிறா இல்லையா?
அண்ணா, நீங்க இப்ப எப்படி ஒரு இதா கதைங்கள கொஞ்சம் இதான்.
இல்ல இல்ல, கதைக்கு தேவையில்லை. உங்களோட வார்த்தையில இருக்கணும், என்ன மரியாதை இருக்கணும், சரியா?
நான் மரியாதையா எப்ப அக்கா மரியாதை இல்லாம ஏதாவது ஒரு வார்த்தை வந்தது அப்ப யாரு மரியாதை இல்லாம கழிச்சது?
மரியாதை இல்லை உங்களுக்கு, சரியா? சரியா? எனக்கு தேவைப்படா. நீங்க எதையும் செஞ்சுட்டு போங்க. நீங்க எங்கட பிள்ளைகளோட உரிமையை நீங்க தட்டி பறிக்க கூடாது, சரியா?
மரியாதை இல்லாம பாரு கழிச்சது. இப்ப நான் என்ன உரிமையை தட்டு படிச்சேன்?
என்ன 4 பிள்ளைகளை வச்சு என்ன செய்ய போறீங்க?
4 பிள்ளை தான் இருக்கேன்ட்டு இப்ப இன்றைக்கு வரல, இன்றைக்கு தான் 4 பிள்ளை வந்திருக்கு.
கொஞ்சம் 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 இருங்க.
இல்ல உங்களுக்கு தெரியும் தானே இல்ல? இப்ப நான் போட்டோ வந்து டேட்டோட காட்டுறேன். அப்ப காட்டக்குள்ள நீங்க என்ன கதை கதைக்கீங்க? தேவையில்லாம தேவையில்லாதாக்களை கொண்டு வந்து இதுக்குள்ள பூத்தி
நீங்க சொல்லுங்களேன் 20 பேர் பேரண்ட்ஸ் தானே.
இருக்காங்கன்னு எனக்கு தெரியும் தானே. இங்க அங்கதான் டிரெக்டா எனக்கு சொல்லியிருக்காங்க. ரெக்கார்டை காட்டுவேன் நான். என்ன கதைக்கிறீங்க?
காட்டுங்க.
எனக்கெல்லாம் தெரியும், தெரிஞ்சுதான் வந்திருக்கேன் நான்.
சரி காட்டுங்களே, என்ன ரெக்கார்ட் வச்சிருக்கீங்க?
இங்க இருங்க, அதை நான் பாத்துக்கிறேனே.
சரி இப்ப காட்டு. நீங்க பேரண்ட்ஸ் தானே?
நான் அதை பார்த்து கொள்றேனே உங்களோட விஷயம்.
பேரண்ட்ஸ் தானே, கொஞ்சம் சொல்லுங்களேன் 20 பேர் வந்து சொல்லுங்க.
இப்ப வந்து இவர் காய்ச்ச கதை என்ன, எத்தனை பேருக்கு என்னன்னு சொல்லி இவருக்கு ஒரு விளக்கத்தை சொல்லுங்க.
20 பேர் சார் படிக்கிறவங்க. 20 பேர்.
இப்ப இன்றைக்கு எத்தனை பேர் இருக்காங்க?
அது மழை தானே, அவங்க அனுப்பல அவங்க.
இல்ல இல்ல, மழை தான் இல்ல, அப்படி ஒரு சட்டம் இல்லை இங்க.
மழைதானே அண்ணா உங்களுக்கு இப்ப நான் போட்டோவில,
இங்க ஒரு சட்டமா அப்படி இல்லை. நீங்க இவங்களோட துணை போனா நாளைக்கு உங்களோட பிள்ளைகளை படிப்புக்கு இவங்க பார்க்க சொல்லுவாங்களா?
ஐயோ அண்ணா இங்க கொஞ்சம் வாங்கல, நீங்க என்ன கதை காய்ச்சிட்டு போறீங்க?
சரியா? உங்களோட கதையும் நீங்க வச்சு கொள்ளுங்களே. நீங்க போய் கோர்ட்ஸ்ல வழக்கு போடுங்களே, இல்லாட்டி போலீஸ்ல போய் வழக்கு போடுங்களே.
ஏன் நாங்க
போங்க நீங்க போயிட்டு என்ன கதை என்னோட கூட நான் இதுக்குள்ள வந்தேன்னு சொல்லி போடுங்க.
என்ன என்னண்டு போட இப்ப போய் இதுக்குள்ள நீங்க வந்ததுக்கு நானே வழக்கு போடு.
சரியா? போடுங்க. இப்ப என்ன கதை உங்களோட கதை என்ன?
நீங்க கொஞ்சம் நீங்க கதை, நீங்க என்ன, நீங்க ஒரு பக்கம் சார்வா போய் ஒரு கதையை கேட்டுட்டு வந்து என்ன கதை கேட்டுக்க?
என்ன பக்கம் யாரோட சார்பா போயிருக்கு?
இங்க பாங்க, உங்களுக்கு இப்ப உங்களுக்கு நான் டேட்டோட பிள்ளைகளோட போட்டோ காட்டலையா?
இல்ல யாரோட போய் எனக்கு தேவைப்படா. இப்ப இருக்க 4 பிள்ளைகள் தானே.
டைம் டேட்டோட என் போன்ல போட்டோஸ் எல்லாம் இருக்கு, சரியா?
நீங்க டைமோட நீங்க டேட்டோட போடுறதும் நீங்க நடத்துற விஷயமும் எனக்கு தெரியும்.
இந்த பேரண்ட்ஸ் கிட்ட கேளுங்க, எத்தனை பிள்ளைகள் வாரண்டு.
சரியா? பேரண்ட்ஸும் எனக்கு தேவைப்படாது. எனக்கு இப்ப இருக்கிற 4 பிள்ளைகள் தான் இங்க இருக்கிறாங்க.
இன்றைக்கு மழையால பிள்ளைகள் வரல, அதுக்கு என்ன செய்யறது?